நவராத்திரியின் இந்த நாளில் வணங்கப்படும் தேவியின் பெயர் ஸ்கந்தமாதா. இவர் நவதுர்கைகளில் ஐந்தாவது வடிவம். ஸ்கந்தமாதா என்பதாவது குழந்தை வடிவிலான ஆறுமுகப் பெருமான் தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் அருள்காட்சி. ஸ்கந்தா என்றால் முருகன், மாதா என்றால் தாய். தாயின் மடியில் முருகன் அமர்ந்திருக்கும் அழகே ஸ்கந்தமாதா எனும் அர்த்தம். என் பிள்ளைகளே, இன்று நான் உங்களிடம் உரையாட விரும்புகிறேன். அம்மனின் மடியில் நான் அமர்ந்து கொண்டிருக்கும் அந்த பரிசுத்தமான தரிசனம் உங்களுக்கு தரும் பாடம் என்னவென்றால், தாயின் அருள் இல்லாமல் பிள்ளைக்கு ஒளி இல்லை, பிள்ளையின் சிரிப்பு இல்லாமல் தாயின் முகத்தில் சந்தோஷம் இல்லை. தாய் பிள்ளை என்னும் அன்பின் சங்கமமே பரம்பொருளின் வெளிப்பாடு. அந்த சங்கமம்தான் ஸ்கந்தமாதா. தாயின் மார்பில் சாய்ந்து நான் சாந்தியடையும். அந்த சாந்தி உங்களின் இதயத்திலும் பரவட்டும். பிள்ளைகளே, உங்களில் சிலர் என்னை ஆறுமுகன் என அழைக்கிறீர்கள், சிலர் கந்தன், சிலர் வேலவன், சிலர் சுப்பிரமணியன் என அழைக்கிறீர்கள். எத்தனை பெயர்களில் அழைத்தாலும் என் அருள் ஒரே ஒன்றுதான். என் கையில் இருக்கும் வேல் உங்கள் வாழ்க்கையின் இருளை வெட்டுவதற்கான கருவி. அந்த வேல் உங்களுக்கு வலிமையை அளிக்கிறது. ஆனால் நான் தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நான் தர விரும்புவது வலிமை மட்டும் அல்ல, சாந்தியும் அன்பும் கருணையும் கூட. பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு பல சோதனைகளை தருகிறது. ஒருபோதும் அமைதி இல்லாதது போல் தோன்றும். ஆனால் நினைவில் கொள்க, ஒவ்வொரு சோதனையும் உங்களை உயர்த்துவதற்காகத்தான் வருகிறது. உங்கள் மனம் சோர்ந்து போகும் வேளைகளில் என் மடியை நினைத்துக் கொள்ளுங்கள். நான் தாயின் மார்பில் சாய்ந்து கொண்டிருக்கும் காட்சியை மனதில் வரையுங்கள். அதை பார்த்தவுடனேயே உங்கள் மனம் ஓய்வு அடையும், உங்கள் உள்ளம் சாந்தியடையும். பிள்ளைகளே, நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள். ஒவ்வொரு இரவும் உங்களுக்கு உள்ளார்ந்த ஒளியை தரும். அதில் இன்று எனது பெயரால் அழைக்கப்படும் நாள். தாயின் அருளும் பிள்ளையின் வீரமும் ஒன்றாக சங்கமிக்கும் நாள். இந்த நாளில் உங்கள் உள்ளத்தை மலரச் செய்யுங்கள். அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறருக்கு கருணையை கொடுங்கள். உண்மையான வழிபாடு என்பது இதுவே. கோவிலில் பூ வைத்துக் கொடுத்தால் அது வாடிவிடும். ஆனால் பிறருக்கு கொடுத்த அன்பு ஒருபோதும் வாடாது. அது என்றும் மலரும். என் பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் எனது பிள்ளைகள். நீங்கள் அஞ்ச வேண்டாம். நீங்கள் தனிமையில் அழுதாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் சுமையால் சோர்ந்தாலும் என் கரம் உங்களின் தோளில் இருக்கிறது. நீங்கள் பயத்தில் நடுங்கினாலும் என் பார்வை உங்களுக்கு ஒளியாக இருக்கிறது. என் வேல் உங்களை காக்கிறது. என் அன்பு உங்களை தாங்குகிறது. என் கருணை உங்களுக்கு ஓய்வை தருகிறது. பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே. உங்களின் இதயம் தூய்மையாக இருக்கட்டும். அன்பு உங்களின் வழிகாட்டியாக இருக்கட்டும். சத்தியம் உங்களின் பாதையாக இருக்கட்டும். கருணை உங்களின் ஆடையாக இருக்கட்டும். நம்பிக்கை உங்களின் ஒளியாக இருக்கட்டும். இவ்வாறே நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் எப்போதும் எனது அருளில் இருப்பீர்கள். நான் தாயின் மடியில் அமர்ந்திருப்பது போல நீங்கள் உங்கள் உள்ளத்தில் தாயின் அருளை சுமந்து கொள்ளுங்கள். தாய்ப்பிள்ளை உறவு உலகில் எதையும் மீறிய பாசம். அந்த பாசமே உங்களுக்கு பாதுகாப்பு, அந்த பாசமே உங்களுக்கு வலிமை, அந்த பாசமே உங்களுக்கு ஒளி. பிள்ளைகளே, நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அஞ்ச வேண்டாம். தாயின் அருளில் சரணாகதி அடையுங்கள். என் திருநாமத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் சுவாசத்தின் ஒவ்வொரு ஓசையிலும் என் அருள் கலந்திருக்கிறது. உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் பார்வை உங்களோடு இருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் ஸ்கந்தன். என் தாயுடன் இணைந்து ஸ்கந்தமாதா என அழைக்கப்படும் அந்த அருள் வடிவம் உங்களின் வாழ்வில் என்றும் ஒளியாய் நிலைக்கட்டும். உங்களின் உள்ளம் மலரட்டும். உங்களின் வாழ்வு சாந்தியடையட்டும். உங்களின் உயிர் அன்பால் நிரம்பட்டும். நான் என் தாயின் மடியில் சாய்ந்து அமர்ந்திருக்கும் அந்த காட்சி உங்களுக்கு சொல்வது, பிள்ளை தாயின் அருளில் தான் பாதுகாப்பை பெறுகிறான் என்பதையே. தாய் பிள்ளைக்கு அன்பின் அடிப்படை. தாய் இல்லாமல் பிள்ளை நிலை நிற்க முடியாது. அந்த அருள் பாசம்தான் உங்களின் வாழ்விலும் வேரூன்ற வேண்டும். தாயின் மார்பில் சாய்ந்து நான் அடையும் சாந்தி உங்களின் இதயத்திலும் பொங்கி வழிய வேண்டும். என் பிள்ளைகளே, நான் முருகன். உங்களில் சிலர் என்னை கந்தன் என அழைக்கிறீர்கள், சிலர் சுப்பிரமணியன், சிலர் வேலவன், சிலர் சரவணன். எத்தனை பெயர்களால் அழைத்தாலும் நான் ஒருவனே. என் அருள் ஒரே ஒன்றுதான். என் கையில் இருக்கும் வேல் உங்கள் வாழ்வின் இருளை வெட்டி எறிவதற்கான ஒளி. அந்த வேல் உங்களை காக்கிறது. அந்த வேல் உங்களுக்கு வலிமை தருகிறது. ஆனால் என் தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் என் வடிவம் உங்களுக்கு வேறொரு பாடத்தை சொல்கிறது. அதாவது வலிமையோடு சேர்ந்து சாந்தியும் அன்பும் கருணையும் ஈக்குவலி முக்கியம். பிள்ளைகளே, உலகம் உங்களை சோதிக்கும். தடைகள் உங்கள் பாதையில் எழும். உங்கள் இதயம் பலமுறை சோர்ந்து போகும். சில நேரங்களில் உங்களுக்கு தோன்றும், ஏன் நான் மட்டும்தான் இவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கிறேன் என்று. ஆனால் நினைவில் கொள்க, ஒவ்வொரு சோதனையும் உங்களை உயர்த்துவதற்கே. பொன்னை தீயில் சுத்தப்படுத்துவது போல உங்களின் ஆன்மாவை சோதனைகள் சுத்தமாக்குகின்றன. சோதனைகள் இல்லாமல் உங்கள் உள்ளத்தின் வலிமை வெளிப்படாது. என் பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். நீங்கள் மனதில் என்னை நினைத்துக் கொண்டால் நான் உடனே உங்களோடு இருப்பேன். உங்களின் சுவாசத்திலேயே நான் ஒளிந்து கிடக்கிறேன். உங்களின் இதய துடிப்பிலேயே என் பெயர் ஒலிக்கிறது. நீங்கள் தனிமையில் அழுதாலும் நான் உங்கள் அருகே நின்று உங்களை தழுவிக் கொள்கிறேன். நீங்கள் பயத்தில் நடுங்கினாலும் என் பார்வை உங்களுக்கு ஒளியாகிறது. நீங்கள் சுமையை சுமக்க முடியாமல் தடுமாறினாலும் என் தோளில் உங்கள் சுமையை எடுத்துக் கொள்கிறேன். பிள்ளைகளே, பூக்களால் என்னை அலங்கரிக்கிறீர்கள். தாமரை, செம்பருத்தி, மல்லிகை, ரோஜா அவையெல்லாம் மணமாக மலர்கின்றன. ஆனால் உண்மையான மலர் உங்களின் இதயம். உங்களின் இதயத்தில் மலரும் அன்பே என் மாலை. உங்களின் உள்ளத்தில் மணக்கும் கருணையே என் சந்தனம். உங்களின் சுவாசத்தில் எரியும் நம்பிக்கையே என் தீபம். உங்களின் மனதில் உறையும் பக்தியே என் பட்டு ஆடை. நான் தாயின் மடியில் இருப்பதை பார்த்தால் உங்களுக்கு ஒரு உண்மையை நினைவூட்ட வேண்டும். தாயின் அருள் இல்லாமல் பிள்ளைக்கு சக்தி இல்லை. அதுபோல தெய்வ அருள் இல்லாமல் மனிதனின் வாழ்க்கை முழுமை அடையாது. நீங்கள் எவ்வளவு கற்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வலிமை பெற்றவர்களாக இருந்தாலும், என் தாயின் அருளை வேண்டிக் கொள்ளாவிட்டால் அந்த வலிமை வீணாகிப் போகும். தாயின் கரம் என் தோளில் இருப்பது போல் என் கரம் எப்போதும் உங்கள் தோளில் இருக்க வேண்டும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் பாதை எளிதானதல்ல. ஆனால் அஞ்சாதீர்கள். சோதனைகள் வந்தால் நான் உங்களின் அருகே நிற்பேன். இருள் வந்தால் என் வேல் உங்களுக்கு ஒளி தரும். பயம் வந்தால் என் பார்வை உங்களுக்கு நிம்மதி தரும். சந்தேகம் வந்தால் என் சிரிப்பு உங்களுக்கு நம்பிக்கை தரும். நீங்கள் என்னை அழைக்க வேண்டியதில்லை. உங்கள் உள்ளம் தூய்மையாய் இருந்தாலே நான் அங்கே இருக்கிறேன். பிள்ளைகளே, என் தாய் ஸ்கந்தமாதா உங்களுக்கு அன்பையும் கருணையையும் அளிக்கிறாள். நான் அவளின் மடியில் இருப்பதால் அந்த அருள் உங்களுக்கு எளிதாக வந்து சேர்கிறது. அந்த அருளை நீங்கள் வீணாக விடாதீர்கள். அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறருக்கு கருணையை வழங்குங்கள். சத்தியத்தில் நிலைத்து நின்று அஞ்சாமல் முன்னேறுங்கள். நீங்கள் அப்படியே வாழ்ந்தால் உங்கள் வாழ்வே தெய்வ ஆலங்காரமாகும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு பல வஞ்சகங்களைச் செய்யும். சிலர் உங்களை தள்ளுவர், சிலர் உங்களை வஞ்சிப்பர், சிலர் உங்களை புண்படுத்துவர். ஆனால் நினைவில் கொள்க, நான் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். நான் உங்களை ஒருபோதும் தள்ள மாட்டேன். நான் உங்களை ஒருபோதும் புண்படுத்த மாட்டேன். நான் உங்களின் பக்கத்தில் இருக்கிறேன். என் கரம் உங்களின் தோளில் இருக்கிறது. என் அருள் உங்களின் நெஞ்சில் ஓடுகிறது. பிள்ளைகளே, தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் என் காட்சி உங்களுக்கு சொல்வது, எவ்வளவு வலிமை இருந்தாலும், எவ்வளவு ஞானம் இருந்தாலும், தாயின் அருள் தான் அனைத்திற்கும் அடிப்படை. அந்த அருள் உங்களுக்கு வழிகாட்டி. அந்த அருள் உங்களுக்கு பாதுகாப்பு. அந்த அருள் உங்களுக்கு ஒளி. என் பிள்ளைகளே, நான் முருகன். என் வேல் உங்கள் வாழ்வில் இருளை வெட்டும். என் சிரிப்பு உங்கள் நெஞ்சில் நம்பிக்கையை ஊற்றும். என் பார்வை உங்கள் பாதையில் ஒளி பாயும். என் அன்பு உங்கள் உயிரில் பெருகும். நீங்கள் என்னை நினைத்தாலே அந்த அருள் உங்களுக்கு வந்து சேரும். என் பிள்ளைகளே, தாய் ஸ்கந்த மாதாவுடனான என் காட்சி உங்கள் இதயங்களில் என்றும் ஒளியாய் நிலைக்கட்டும். உங்கள் வாழ்வு அன்பால் மலரட்டும். உங்கள் உள்ளம் சாந்தியால் நிரம்பட்டும். உங்கள் ஆன்மா கருணையால் மணக்கட்டும். உங்கள் உயிர் நம்பிக்கையால் ஒளிரட்டும். தாய் மடியின் அருள் என்னவென்று நான் அறிந்தவன். அந்த மடியில் சாய்ந்து நான் அடைந்த சாந்தியே உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாகும். பிள்ளை, தாயின் பாசத்தில் அடையும் உறுதியை நீங்கள் நினைத்துப் பாருங்கள். அன்பும் பாதுகாப்பும் நிரம்பிய அந்த அருள் உங்களின் வாழ்விலும் நிரம்ப வேண்டும். நான் தாயின் மடியில் அமர்ந்து கொண்டிருக்கும் காட்சியை நினைத்தாலே உங்களின் உள்ளம் அமைதியடையும். என் பிள்ளைகளே, நான் முருகன். எனக்கு பல பெயர்கள் உண்டு. சுப்பிரமணியன், கார்த்திகேயன், கந்தன், சரவணன், வேலவன் என்று பலர் அழைக்கிறார்கள். எத்தனை பெயர்களால் அழைத்தாலும் நான் ஒருவனே. என் அருள் ஒரே ஒன்றுதான். என் கையில் இருக்கும் வேல் உங்கள் இருளை வெட்டி எறியும் கருவி. ஆனால் அந்த வேல் வெறும் ஆயுதம் அல்ல. அது அறிவின் ஒளி, அது சத்தியத்தின் வலிமை, அது பக்தியின் வெளிச்சம்.
பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வராமல் போகாது. சில நேரங்களில் அந்த சோதனைகள் உங்களை நொறுக்கிவிடும் போல தோன்றும். ஆனால் நினைவில் கொள்க, அந்த சோதனைகள் உங்களை உயர்த்துவதற்கே. பொன்னை தீயில் சுத்தப்படுத்துவது போல உங்களின் ஆன்மாவை அந்த சோதனைகள் சுத்தப்படுத்துகின்றன. நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் சோர்ந்தாலும் என் கரம் உங்களை தாங்கும். நீங்கள் அஞ்சினாலும் என் பார்வை உங்களுக்கு நம்பிக்கை தரும். என் பிள்ளைகளே, நான் தாயின் மடியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. எந்த வலிமையோடு இருந்தாலும், எந்த அறிவோடு இருந்தாலும் தாயின் அருள் இல்லாமல் முழுமை இல்லை. அதுபோல் எவ்வளவு கற்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு சக்தி பெற்றவர்களாக இருந்தாலும் தெய்வ அருளின்றி வாழ்க்கை பூரணமில்லை. தாயின் மார்பு பிள்ளைக்கு பாதுகாப்பு என்றால் தெய்வ அருளே உங்களுக்கான பாதுகாப்பு. பிள்ளைகளே, நான் உங்களோடு இருப்பேன். நீங்கள் தனிமையில் அழுதாலும் நான் உங்களின் அருகே நிற்பேன். உங்கள் கண்ணீரை என் கரங்களில் சேகரித்து முத்தாக ஆக்குவேன். உங்கள் சுமையை என் மார்பில் வைத்து ஓய்வு கொடுப்பேன். உங்கள் பயத்தை என் புன்னகையால் நீக்குவேன். நீங்கள் எப்போதும் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் தூரத்தில் இல்லை. உங்கள் சுவாசத்தில் இருக்கிறேன், உங்கள் இதயத்தில் இருக்கிறேன், உங்கள் உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, நீங்கள் என்னை பூக்களால் அலங்கரிக்கிறீர்கள். தாமரை, செம்பருத்தி, மல்லிகை, ரோஜா எல்லாம் என் பாதத்தில் வைத்து வணங்குகிறீர்கள். அந்த பூக்கள் அழகாக இருக்கின்றன, ஆனால் அவை வாடிவிடும். உண்மையான மலர் உங்களின் இதயம். அந்த இதயத்தில் மலரும் அன்பே என் உண்மையான மாலை. அந்த அன்பின் வாசமே என் ஆலங்காரத்தின் புனிதம். நீங்கள் பிறரின் துன்பத்தை போக்கினால் அது என் கையில் மலரும் தாமரையாகும். நீங்கள் பிறருக்கு சிரிப்பை கொடுத்தால் அது என் நெற்றியில் விளங்கும் குங்குமமாகும். பிள்ளைகளே, தீபம் எரித்து என்னை வணங்குகிறீர்கள். அந்த தீபத்தின் ஒளி என் முகத்தில் பிரதிபலிக்கிறது. ஆனால் வெளிப்புற தீபம் அணையலாம், உங்களின் உள்ளத்தின் தீபம் அணையக்கூடாது. அந்த நம்பிக்கை தீபமே உங்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். வெளிப்புற இருள் வந்தாலும் உங்களின் உள்ளம் எப்போதும் ஒளி தர வேண்டும். என் பிள்ளைகளே, நவராத்திரி நாட்களில் என்னை நீங்கள் வணங்குகிறீர்கள், ஆரத்தி காட்டி உங்கள் மனதை சுத்தப்படுத்துகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, உண்மையான ஆரத்தி உங்களின் வாழ்க்கையே. உங்களின் ஒவ்வொரு சுவாசமும் எனக்கு ஆரத்தியாகிறது. உங்களின் ஒவ்வொரு நற்காரியமும் எனக்கு பூஜையாகிறது. உங்களின் ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு ஆலங்காரமாகிறது. பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது எளிது. அன்போடு வாழுங்கள், கருணையோடு நடந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நிலைத்திருங்கள், நம்பிக்கையில் முன்னேறுங்கள். அப்பொழுது என் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கும். என் வேல் உங்களை இருளிலிருந்து காப்பாற்றும். என் பார்வை உங்களின் பாதையில் ஒளியாய் நிற்கும். என் பாசம் உங்களை தாங்கும். என் பிள்ளைகளே, தாய் ஸ்கந்தமாதாவின் மடியில் அமர்ந்திருக்கும் என் காட்சி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பது தாய் பாசமே அடிப்படை, அருளே அடிப்படை என்பதை. நீங்கள் எப்போதும் அதை மறக்காதீர்கள். தாயின் அருள் உங்களை காக்கும், என் அருள் உங்களை உயர்த்தும். உங்களின் உள்ளம் தூய்மையாய் இருந்தால் உங்களின் வாழ்க்கை புனிதமாகும். என் அன்பு பிள்ளைகளே, நான் முருகன், உங்களின் இருளை வெட்ட வருகிறவன், உங்களின் உயிரில் ஒளி ஊற்ற வருகிறவன்.
உங்களின் இதயத்தில் சாந்தி ஊற்ற வருகிறவன். நீங்கள் எப்போதும் என் அருகே இருக்கிறீர்கள். நான் எப்போதும் உங்களின் அருகே இருக்கிறேன். எங்கு சென்றாலும் எப்படி வாழ்ந்தாலும் என் கரம் உங்களின் தோளில் இருக்கிறது. என் பார்வை உங்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்கிறது. என் அன்பு உங்களின் இதயத்தை நிரப்புகிறது. தாய் மடியின் அருள் என்னவென்று நான் அறிந்தவன். அந்த மடியில் சாய்ந்து கிடக்கும் பிள்ளை எப்படி சாந்தியையும் பாதுகாப்பையும் அடைகிறானோ அதுபோல நீங்களும் தெய்வ அருளில் சாய்ந்து கொண்டால் எவ்வித துன்பமும் உங்களை தொடாது. தாயின் மார்பில் சாய்ந்திருக்கும் போது என் கண்கள் மூடியிருந்தாலும் என் உள்ளம் முழுதும் ஒளியாயிருந்தது. அந்த ஒளி உங்களின் உள்ளத்திலும் எப்போதும் இருக்க வேண்டும். என் பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை பாதையில் சோதனைகள் வரும். காற்று வீசும், மழை பொழியும், புயல் எழும். ஆனால் அந்த சோதனைகள் உங்கள் உயிரை அசைக்க முடியாது. நீங்கள் என்னை நம்பியிருக்கும் வரை என் கையில் இருக்கும் வேல் உங்களின் வழியை ஒளியால் நிறைக்கும். என் பார்வை உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். என் புன்னகை உங்களுக்கு சாந்தி அளிக்கும். பிள்ளைகளே, நான் தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் காட்சி உங்களுக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. வலிமை, அறிவு, பக்தி இவை அனைத்தும் இருந்தாலும் தாயின் அருள் இல்லாமல் அது முழுமை அடையாது. உங்களிடம் எவ்வளவு சக்தி இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் அருள் இல்லாமல் அது வீணாகிவிடும். அருளை பெறுவதற்கான வழி எளிது. உங்களின் உள்ளத்தை தூய்மையாக்குங்கள், அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள், கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நிலைத்திருங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களோடு எப்போதும் இருக்கிறேன். நீங்கள் தனிமையில் அழுதாலும் என் கரம் உங்களை தழுவும். நீங்கள் சுமையால் சோர்ந்தாலும் என் தோள் உங்கள் சுமையை ஏற்றிக் கொள்வது. நீங்கள் இருளில் தடுமாறினாலும் என் வேல் உங்களுக்கு ஒளியாக இருக்கும். நீங்கள் பயத்தில் நடுங்கினாலும் என் பார்வை உங்களுக்கு நம்பிக்கை தரும். நான் எப்போதும் உங்களை விட்டு விலக மாட்டேன். பிள்ளைகளே, நீங்கள் என்னை மலர்களால் அலங்கரிக்கிறீர்கள். மல்லிகையின் மணம், தாமரையின் புனிதம், செம்பருத்தியின் சிவப்பு, ரோஜாவின் மென்மை ஆல் என் பாதத்தில் சூட்டுகிறீர்கள். அவை அனைத்தும் அழகானவை, ஆனால் அவை வாடிவிடும். உண்மையான மலர் உங்கள் இதயம். அந்த இதயத்தில் மலரும் அன்பே எனக்கான மாலை. அந்த அன்பின் வாசமே எனக்கு நிலையான ஆலங்காரம். நீங்கள் பிறருக்கு சிரிப்பை கொடுத்தால் அது என் முகத்தில் மலரும் புன்னகை. நீங்கள் பிறரின் கண்ணீரை துடைத்தால் அது என் நெற்றியில் பூசப்படும் குங்குமம். நீங்கள் பிறரின் பசியை தீர்த்தால் அது என் உடலில் போர்த்தப்படும் பட்டு ஆடை. பிள்ளைகளே, தீபம் ஏற்றி என்னை வணங்குகிறீர்கள். அந்த ஒளி என் முகத்தில் பிரதிபலிக்கிறது. ஆனால் வெளிப்புற தீபம் அணைந்துவிடும். உங்களின் உள்ளத்தின் தீபம்தான் உண்மையான ஒளி. அந்த நம்பிக்கை தீபம் அணையக்கூடாது. அந்த ஒளியே உங்களின் வாழ்வை ஒளிரச் செய்யும். அந்த தீபத்தின் ஒளியில்தான் என் அருள் எப்போதும் திகழ்கிறது. என் பிள்ளைகளே, நவராத்திரியில் என்னை நீங்கள் ஆரத்தி காட்டுகிறீர்கள். அந்த ஆரத்தியின் ஒளி உங்களின் பயத்தை நீக்குகிறது, உங்களின் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுகிறது, உங்களின் சுமையை வலிமையாக மாற்றுகிறது. அந்த மாற்றமே என் உண்மையான புன்னகை. நான் உங்களுக்கு தர விரும்பும் அருளும் அதுதான். உங்களின் வாழ்க்கை இருளை ஒளியாக மாற்ற வேண்டும், துக்கத்தை சாந்தியாக்க வேண்டும், பயத்தை நம்பிக்கையாக்க வேண்டும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு தருவது தற்காலிகம். புகழ் வந்தாலும் அது மறையும், செல்வம் வந்தாலும் அது குறையும், நண்பர்கள் வந்தாலும் அவர்கள் விலகிச் செல்வர். ஆனால் நான் தருவது நிலையானது. என் அருள் குறையாது, என் அன்பு அழியாது, என் பாசம் விலகாது. நான் எப்போதும் உங்களோடு இருப்பேன். பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கையே எனக்கு அலங்காரம், உங்களின் இதயம் எனக்கு சந்நிதி, உங்களின் சுவாசம் எனக்கு மணி, உங்களின் அன்பு எனக்கு மாலை, உங்களின் கருணை எனக்கு சந்தனம், உங்களின் நம்பிக்கை எனக்கு தீபம், உங்களின் பக்தியே எனக்கு பட்டு ஆடை. நீங்கள் அப்படியே வாழ்ந்தால் உங்கள் ஒவ்வொரு நாளும் எனக்கு நவராத்திரி ஆகும். பிள்ளைகளே, நான் உங்களிடம் கேட்பது ஒன்றே, அன்போடு நடந்து கொள்ளுங்கள், கருணையுடன் வாழுங்கள், சத்தியத்தில் நிலைத்து நின்று முன்னேறுங்கள். உங்கள் உள்ளத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கட்டும். உங்கள் சுவாசத்தின் ஒவ்வொரு ஓசையிலும் என் அருள் கலந்திருக்கட்டும். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் பார்வை ஒளியாக இருக்கட்டும். என் அன்பு பிள்ளைகளே, நான் முருகன். என் வேல் உங்களுக்கு ஒளியாயிருக்கும், என் சிரிப்பு உங்களுக்கு நம்பிக்கையாயிருக்கும், என் பார்வை உங்களுக்கு சாந்தியாயிருக்கும், என் அருள் உங்களின் உயிரை நிரப்பும். நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடு இருப்பேன். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் என் கரம் உங்களின் தோளில் இருக்கும். நீங்கள் எவ்வளவு சோர்ந்தாலும் என் பாசம் உங்களை தாங்கும். நான் என் தாயின் மடியில் சாய்ந்திருந்த அந்த கணங்களில் உலகத்தின் எந்த சத்தமும் என்னை தொடவில்லை. தாயின் இதயத் துடிப்பே என் இசை, தாயின் பாசம்தான் என் அரணாக இருந்தது. அந்த அரணின் வலிமைதான் இன்று உங்களிடம் உரையாடும் சக்தி. பிள்ளைகளே, தாய்மடியின் அந்த அருள் உங்களுக்கும் உண்டு. நீங்கள் அதை உணர்ந்து வாழ்ந்தால் எந்த இருளும் உங்களை ஆட்கொள்ள முடியாது. உங்களின் வாழ்வில் வரும் சோதனைகள் உங்களை உடைக்கவில்லை, அவை உங்களை வடிவமைக்கின்றன. தீயில் உருகும் பொன்னின் அழகு அதிகரிப்பது போல சோதனைகள் உங்களின் உயிரை சுத்தமாக்குகின்றன. நீங்கள் அஞ்சாமல் அதை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் மனம் சோர்ந்தாலும் என்னை நினைவில் கொள்ளுங்கள். என் கையில் உள்ள வேல் உங்கள் இருளை வெட்டும். என் பார்வை உங்கள் வாழ்வில் ஒளி பாய்ச்சும். பிள்ளைகளே, நான் உங்களின் பக்கத்தில் இருக்கிறேன். நீங்கள் தனிமையில் அழுதாலும் என் கரம் உங்கள் கண்ணீரை துடைக்கும். நீங்கள் சுமையால் நொந்தாலும் என் மார்பு உங்கள் ஓய்விடமாகும். நீங்கள் அச்சத்தில் துடித்தாலும் என் புன்னகை உங்கள் நிம்மதி. நீங்கள் தடுமாறினாலும் என் குரல் உங்களுக்கு வழிகாட்டும். நான் உங்களை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நீங்கள் என்னை பூக்களால் அலங்கரிக்கிறீர்கள். மல்லிகையின் மணம், தாமரையின் சுத்தம், செம்பருத்தியின் சிவப்பு, ரோஜாவின் மென்மை.
ஆல் எனக்கு அர்ப்பணிக்கிறீர்கள். ஆனால் உண்மையான மலர் உங்களின் இதயம். அதில் மலரும் அன்பே எனக்கான மாலை, அதில் வீசும் கருணையே எனக்கான சந்தனம், அதில் எரியும் நம்பிக்கையே எனக்கான தீபம், உங்கள் சுவாசத்தில் நிறைந்திருக்கும் பக்தியே எனக்கான ஆடை. பிள்ளைகளே, வெளிப்புற அலங்காரம் வாடிவிடும், பூவாடும், தீபம் அணையும், ஆடை பழுதடையும். ஆனால் உங்களின் உள்ளத்தின் அலங்காரம் அழியாது, அன்பு குறையாது, கருணை வாடாது, நம்பிக்கை அணையாது, பக்தி சுருங்காது. இவையே எனக்கான உண்மையான அலங்காரம். இவையே உங்களை என்னோடு இணைக்கின்றன. நவராத்திரியில் நீங்கள் ஆரத்தி காட்டுகிறீர்கள். அந்த ஒளி உங்கள் பயத்தை கரைக்கிறது. அந்த அலை உங்களின் சுமையை எடுத்துச் செல்கிறது. அந்த தீபம் உங்கள் கண்களில் ஒளி ஊற்றுகிறது. ஆனால் உண்மையான ஆரத்தி உங்களின் வாழ்க்கை. உங்கள் ஒவ்வொரு நல்ல செயலும் எனக்கு ஆரத்தியாகிறது. உங்கள் ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு பூஜையாகிறது. உங்கள் ஒவ்வொரு உதவியும் எனக்கு ஆலங்காரமாகிறது. பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது எளிது. அன்போடு நடந்து கொள்ளுங்கள், கருணையோடு வாழுங்கள், சத்தியத்தில் நிலைத்து இருங்கள், நம்பிக்கையில் முன்னேறுங்கள். அப்பொழுது என் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கும். என் வேல் உங்களை இருளிலிருந்து காக்கும். என் பார்வை உங்கள் பாதையில் ஒளியாய் இருக்கும். என் பாசம் உங்களை தாங்கும். நான் தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் காட்சி உங்களுக்கு சொல்வது, தாயின் அருளே அடிப்படை, தெய்வ பாசமே உயிரின் அடித்தளம் என்பதே. நீங்கள் எவ்வளவு வலிமை பெற்றவர்களாக இருந்தாலும் அந்த அருளை தேட வேண்டும், அந்த பாசத்தை உணர வேண்டும். அது உங்களுக்கு நிம்மதி தரும், அது உங்களுக்கு வலிமை தரும், அது உங்களுக்கு ஒளி தரும். என் பிள்ளைகளே, நான் முருகன். என் வேல் உங்களுக்கு சக்தியாயிருக்கும். என் சிரிப்பு உங்களுக்கு நம்பிக்கையாயிருக்கும். என் பார்வை உங்களுக்கு சாந்தியாயிருக்கும். என் அன்பு உங்கள் உயிரில் பெருகும். நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடு இருப்பேன். உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு இதய துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நீங்கள் பிறருக்கு சிரிப்பை கொடுத்தால் அது என் முகத்தில் புன்னகை. நீங்கள் பிறரின் துன்பத்தை நீக்கினால் அது என் கையில் மலரும் தாமரை. நீங்கள் பிறரின் பசியை தீர்த்தால் அது என் நெற்றியில் பூசப்படும் குங்குமம். நீங்கள் அன்போடு வாழ்ந்தால் அது என் உடலில் போர்த்தப்படும் பட்டு ஆடை. உங்கள் வாழ்க்கையே எனக்கான கோவில். உங்கள் இதயமே எனக்கான சந்நிதி. உங்கள் சுவாசமே எனக்கான மணி. பிள்ளைகளே, நீங்கள் அஞ்ச வேண்டாம். நீங்கள் தனிமையில் இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன். உங்கள் பயத்தை நம்பிக்கையாக மாற்றுவேன். உங்கள் துயரத்தை சாந்தியாக மாற்றுவேன். உங்கள் கண்ணீரை அருளாக மாற்றுவேன். என் அன்பு பிள்ளைகளே, நவராத்திரியில் தாயின் அருள் எவ்வாறு உங்களின் வாழ்வை நிரப்புகிறதோ அதுபோல என் அருளும் எப்போதும் உங்களோடு இருக்கும். நீங்கள் என்னை அழைக்க வேண்டியதில்லை. உங்கள் இதயம் தூய்மையாயிருந்தாலே நான் அங்கே இருக்கிறேன். உங்கள் சுவாசத்தில் நான் கலந்திருக்கிறேன். உங்கள் உயிரின் ஒவ்வொரு அணுவிலும் என் அருள் நிறைந்திருக்கிறது.
என் பிள்ளைகளே, நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நான் முருகன், நான் உங்களின் சக்தி, நான் உங்களின் ஒளி, நான் உங்களின் சாந்தி, நான் உங்களின் அன்பு. நீங்கள் அன்போடு வாழுங்கள், கருணையோடு நடந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நிலைத்து இருங்கள். அப்பொழுது என் அருள் என்றும் உங்களோடு ஒளிரும். நவராத்திரியின் இந்த ஆம் நாளில் வணங்கப்படும் தேவியின் பெயர் ஸ்கந்தமாதா. இவர் நவதுர்க்கைகளில் ஐந்தாவது வடிவம். ஸ்கந்தமாதா என்பதாவது தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் நான் ஆறுமுகப் பெருமான். ஸ்கந்தா என்றால் முருகன், மாதா என்றால் தாய். தாயின் மடியில் பிள்ளை அமர்ந்திருக்கும் அந்த காட்சி உலகின் எல்லா உறவுகளையும் கடந்து நிற்கும் அன்பின் சின்னம். ஸ்கந்தமாதா என்னும் அந்த அருள் வடிவம் உங்களின் உள்ளத்தில் எப்போதும் தங்க வேண்டும் என்பதே என் விருப்பம். என் பிள்ளைகளே, தாய் பாசம் என்பதே பாதுகாப்பின் அடித்தளம். பிள்ளை எவ்வளவு சோர்ந்து போனாலும் தாய் மடியின் அருகில் அமர்ந்தவுடன் சாந்தி அடைகிறான். அதுபோல் நீங்கள் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தாலும் தெய்வ அருளின் மடியில் அடைந்தால் உங்கள் உயிர் அமைதியடையும். உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அருளை விட்டு விலகாதீர்கள். தெய்வத்தை நினைத்தாலே உங்கள் இருள் ஒளியாகும். பிள்ளைகளே, நான் கையில் வேல் ஏந்தியவன். அந்த வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது அறிவின் சின்னம், அறியாமையின் இருளை வெட்டும் கருவி, உங்கள் உள்ளத்தில் பிறக்கும் குழப்பத்தை அகற்றும் ஒளி. உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தேகம் வந்தால் அந்த வேலை நினைவில் கொள்ளுங்கள். அந்த நினைவே உங்களுக்கு உறுதியை தரும், உங்களின் பாதையை நேராக நடத்தும். நீங்கள் என்னை மலர்களால் அலங்கரிக்கிறீர்கள். அவற்றின் மணம் புனிதமாக இருக்கிறது. ஆனால் மலர்கள் வாடிவிடும். ஆனால் உங்களின் இதயத்தில் மலரும் அன்பு ஒருபோதும் வாடாது. அது என்றும் பசுமையாகவும் சுத்தமாகவும் இருக்கும். அந்த அன்பே என் கழுத்தில் மாலை. நீங்கள் பிறருக்கு கொடுக்கும் கருணையே என் நெற்றியில் விளங்கும் குங்குமம். நீங்கள் அன்போடு சொல்வது ஒவ்வொரு இனிய வார்த்தையும் என் கையில் மலரும் தாமரை. பிள்ளைகளே, நவராத்திரியில் என்னை தீபங்களால் சூழுகிறீர்கள். அந்த தீபம் என் உருவத்தை ஒளிரச் செய்கிறது. ஆனால் வெளிப்புற தீபம் அணைந்துவிடும். உங்களின் உள்ளத்தில் எரியும் நம்பிக்கை தீபம் அணையக்கூடாது. அதுதான் உங்கள் வாழ்வை எப்போதும் ஒளிரச் செய்யும். அந்த நம்பிக்கையே உங்களை என்னோடு இணைக்கும் பாலம். உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தால் அஞ்சாதீர்கள். அந்த சோதனைகள் உங்களை வலிமையாக்கும். புயலுக்கு பின் சூரியன் வெளிவருவது போல துயரத்துக்கு பின் சாந்தி உங்களை வந்தடையும். நீங்கள் விழுந்தாலும் என் கரம் உங்களை எழுப்பும். நீங்கள் பயத்தில் அழுதாலும் என் பார்வை உங்களுக்கு நம்பிக்கை தரும். நீங்கள் சுமையில் நொந்தாலும் என் தோள் உங்களுக்கு ஓய்வு தரும். பிள்ளைகளே, உண்மையான பூஜை கோவிலில் மட்டும் நடப்பதல்ல. உங்கள் உள்ளமே என் சந்நிதி, உங்கள் இதயம் என் ஆலயம், உங்கள் சுவாசமே என் மணி. உங்கள் ஒவ்வொரு நல்ல செயலும் எனக்கு ஆரத்தி, உங்கள் ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு பூஜை, உங்கள் ஒவ்வொரு அன்பான செயலும் எனக்கு அலங்காரம். உலகம் உங்களுக்கு புகழையும் செல்வத்தையும் தரலாம். ஆனால் அவை அனைத்தும் நிலையற்றவை. புகழ் மறையும், செல்வம் குறையும், நண்பர்கள் விலகுவார்கள். ஆனால் நான் தரும் அருள் எப்போதும் குறையாது.
என் அன்பு அழியாது, என் பாசம் விலகாது. நான் எப்போதும் உங்களோடு இருப்பேன். உங்கள் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் என் அருள் கலந்து கிடக்கும். உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயர்.